நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல PM Kisan பயனாளர்களுக்கு முக்கியமான புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நாட்டின் வளர்ச்சிக்கும் வாழ்வாதாரத்திற்கும் முக்கிய பங்கு வகிப்பது விவசாயம். விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றும் வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல வகையான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் விவசாயிகளுடைய நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டம்தான் பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம். இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் இந்த உதவித்தொகை நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை ஆண்டுக்கு மூன்று தவணைகளாக பிரித்து வழங்கப்படுகிறது. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டு வந்துள்ள நிலையில் தற்பொழுது இருபதாவது தவணை ஜூன் மாதம் வழங்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோ வந்து பாத்தீங்கன்னா PM Kisan திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கிட்டு வராங்க. இந்த ஆறாயிரம் ரூபாய் தொகையானது மூன்று தவணைகளாக பிரித்து ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் இந்த திட்டத்துல பத்தொன்பது தவணைகளுக்கான பணம் வரவு வைக்கப்பட்டிருக்கு. இந்நிலையில் இருபதாவது தவணை தொகையானது ஜூன் மாதம் வழங்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டும் இல்லாம நீங்க உங்களுடைய இ கேஒய்சியை அப்டேட் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே பண்ணிருங்க. ஏன்னா இ கேஒய்சி அப்டேட்டடா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த தவணை தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும்.